Hello guys, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு இந்த வீடியோவில் புட்டு மாவே இல்லாமல் எப்படி புட்டை வைக்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலில் நிறைய புட்டு சீரீஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதில் வந்து ஒரு புதுவிதமான புட்டு, இது வந்து குஸ்குஸ் புட்டுன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த பேக்கெட்டில் தான் நான் எடுத்து செய்ய போகிறேன். இது வந்து 5 நிமிஷத்துலேயே குக் ஆகிடும். இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான அளவு குஸ்குஸை நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொள்கிறேன். இதோட வந்து கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இந்த உப்பு குஸ்குஸ் இந்த ரெண்டையும் வந்து நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுறேன். இதுக்கு பிறகு நல்லா சுடு தண்ணி, கொதி தண்ணியாக இருக்கணும். அதை வந்து இந்த குஸ்குஸோடு நான் சேர்க்கிறேன். ஸோ நிறைய சேர்க்க தேவையில்லை. அந்த குஸ்குஸ் இந்த மட்டத்துக்கு நாங்கள் சேர்த்தாலே காணும். சேர்த்துட்டு நல்ல வடிவாக இந்த மாதிரி ஒரு அகப்ப காம்பால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி வந்து காணாட்டி இன்னும் கொஞ்சமே ஆட் பண்ணி விடுங்க. ஆனால் ஓவராக தண்ணி இருக்கக்கூடாது. ஸோ நல்ல வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு மூடியால் க்ளோஸ் பண்ணிவிட்டு 5லேருந்து 10 நிமிஷம் விட போகிறோம். விட்டு எடுத்தோம்னு சொன்னால் இந்த தண்ணி எல்லாம் இந்த குஸ்குஸில் வந்து நல்லாவே உறிஞ்சி இருக்கும். ஸோ அதுக்கு பிறகு தான் நாங்கள் புட்டு அவிக்க போகிறோம். நாங்கள் ரைஸ் புட்டு மாதிரி இந்த குஸ்குஸும் வந்து ஒரு சாப்பாடாக எடுத்துக்கொள்ளலாம். நல்லா கொதி தண்ணியில் இந்த குஸ்குஸை போட்டுட்டு கொஞ்சமாக உப்பும் எண்ணெயும் விட்டு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நாங்கள் வடிச்செடுத்தோம்னு சொன்னால் குஸ்குஸ் ரெடி ஆகிடும். ஆனால் அது வந்து டேஸ்ட்டாக இருக்கா, ஏதாவது கறியோடு சாப்பிடிக்கா நல்லா இருக்கும். இந்த மாதிரி செய்து சாப்பிடிக்க கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில் நல்லா ஒப்சர்வ் ஆகி நல்ல குவான்டிட்டி வந்து டபுளாக வந்துட்டுது. ஸோ இதை வந்து கையால் நல்லா உதிர்த்து விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷான தேங்காய்ப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் ஒரு சின்ன கேரட்டை வந்து நல்ல மெல்லிசானா துருவி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மரக்கறி எல்லாம் சேர்க்கலாம். கீரை, பீட்ரூட் எல்லாமே சேர்க்கலாம். நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கணும். நல்லா துருவி எடுத்துக்கொள்ளுங்க. இதோட வந்து கொஞ்சமாக வெங்காயமும் நான் பச்சை மிளகாயும் சேர்க்கிறேன். சிவப்பு வெங்காயம் சேர்த்திங்கன்னு சொன்னால் பார்க்க நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்ல வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து திருப்பியும் நாங்கள் அவிச்செடுக்க போகிறோம். நீங்கள் வந்து ஸ்டீமரில் அவிக்கலாம், அல்லது புட்டு பானையில் வந்து நீத்துப்பட்டி வச்சு அவிக்கலாம். அப்படி இல்லாட்டி குழல் புட்டு மாதிரி அவிக்கலாம், கேரளா புட்டு மாதிரி அவிக்கலாம். நான் வந்து குழல் புட்டு மாதிரி தான் அவிக்க போகிறேன். அது பார்க்கவும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது வந்து கொஞ்சம் குயிக்கான புட்டுன்னு சொல்லலாம். நாங்கள் நார்மலாக மற்ற புட்டு எல்லாம் குழைச்சி கொத்தி மினக்கட்டு கொண்டு இருக்கணும். ஆனால் இது வந்து ஒரு 5 நிமிஷத்துல இந்த புட்டு நாங்கள் ரெடி பண்ணிடலாம். குழல் புட்டில் வந்து நாங்கள் லேயர் எதுவுமே போட தேவையில்லை. ஸோ மொத்தமாகவே இந்த மாதிரி அள்ளி போடணும். போட்டுட்டு வந்து நல்ல வடிவர்க்க ப்ரெஸ் பண்ணி விடுங்க மேலால். ஏன்னு சொன்னால் நாங்கள் அது அவிஞ்சா பிறகு எடுக்கக்குள்ளே வந்து உதிர்ந்து போகும். ஸோ மேலுக்கு வந்து நல்ல வடிவர்க்க ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் உதிராமல் அதே ஷேப்பில் எங்களுக்கு வேறு குழல் புட்டு. பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இந்த ரெண்டுக்குமே இது எடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கறியோட நல்ல ஸ்பைசியாக ஏதாவது ஒரு கறி செய்து அதோட வந்து சாப்பிட இன்னுமே நல்லா இருக்கும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கு பிறகு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அவிச்செடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு பெர்ஃபெக்டான குஸ்குஸ் புட்டு வந்து ரெடி ஆகிடும். கேரட் பீட்ரூட்டை வந்து துருவிட்டு கீரையை வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணிட்டு சேர்த்திங்கன்னு சொன்னால் 3 கலரும் வந்து பார்க்கவும் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். நாங்கள் சுடுதண்ணி விடும்போது ஒரு பாதி வந்து குக் ஆகிருக்கும். மிச்சம் வந்து நாங்கள் ஸ்டீம் பண்ணி எடுக்கக்குள்ள குக் ஆகிடும். ஸோ சுட சுட சாப்பிடக்குள்ள நல்லா இருக்கும்.
ஸோ மாஸ்டர் ஐயர் ரெசிபி கட்டாயம் செய்து பாருங்கள், உங்களோட கிட்ஸுக்கெல்லாம் பிடிக்கும். ஸோ குஸ்குஸ் புட்டு வந்து ரெடி ஆகிட்டு நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட்ஸில் வந்து கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வித்தியாசமான ரெசிபி, ஸ்ரீலங்கன் ரெசிபிஸோட நான் உங்களை அப்கமிங் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். மீன் குழம்பு ரெசிபி கூட நான் ஏற்கனவே சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ விரும்பினா செக் பண்ணி பாருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் take care and thanks for வாட்சிங்.